சாட்சிஹி. சாட்சி எல்லாருக்கும் தெரியும், கேள்விப்பட்ட பேரை கேட்ட கேள்விப்பட்டாவே தெரியுது இல்லையா? சாட்சி அப்படின்னா சாட்சாத் கரோதி இதி சாட்சிஹி. கோர்ட்ல கேக்குறாங்கல்ல, இந்த கொலை பண்ணதை நீ பாத்தியா, இதுக்கு என்ன சாட்சி இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. சோ அப்படி பகவான் எப்படி இருக்காரு அப்படின்னா சாட்சியா இருக்காரு. என்ன சாட்சியா இருக்காரு அப்படின்னா, சரி பகவான் நம்மளை கூட்டிட்டு போயிட்டாரு, உலகத்துக்கு கூட்டிட்டு போயிட்டாரு. கூட்டிட்டு போனவர் என்ன பண்ணாரு, நம்மளை ஃபுல்லா வச்சிட்டு இருக்காரு, திருப்பி அனுப்புறது கிடையாது, நமக்கு ஆனந்தத்தை கொடுக்குறாரு. ஆனந்தத்தை கொடுத்துட்டு நீங்க பாட்டு சந்தோஷமா இருங்கப்பா, நான் போறேன், என் வேலையை பார்த்துட்டு போறேன்னு திரும்பி போறது கிடையாது. அப்படி ஒரு சிலர் பண்ணுவாங்க. நம்மளை வீட்டுக்கு கூப்பிடுவாங்க, வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போனப்ப என்ன பண்ணாங்க, இந்தாங்க இதுதான் நீங்க தங்க வேண்டிய இடம், நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இதை சாப்பிட்டுக்கோ, ஃப்ரிட்ஜில் பழைய உணவு இருக்கு, எடுத்து அப்ப என்ன பண்ணுங்க ஹீட் பண்ணி சாப்பிட்டுக்கோ, இங்க மோட்டார் சுவிட்ச் இருக்கு போட்டுக்கோ, இங்க வேணா படுத்து உருண்டுக்கோ, இங்க வேணா விளாண்டுக்கோ, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு ஒரு மூணு நாள் கழிச்சு திரும்பி வந்தாங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும், என்னை ஏன்டா கூட்டு வந்தான்னு இருக்கும் இல்லையா? ஏன்னா கூட்டிட்டு வந்துட்டு என்ன பண்ண, நம்ம நம்ம அவங்களோட என்னைக்குமே இருக்கும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. சும்மா கூட்டு வந்து விட்டுட்டு நான் பாட்டு என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன்னா அதுக்கு நான் ஏன் உங்ககிட்ட இருக்கணும் இல்லையா சொல்லிட்டு கோவம் வந்துடும். ஸோ இப்படி இருக்க மாட்டாரா பகவான்? பகவான் எப்படி இருக்காரா, ஒருவனுக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டு அவன் எப்படி சந்தோஷப்படுறான்றதை பார்த்து பார்த்து சந்தோஷப்படுவாராம். எப்படி ஒரு அம்மா இருக்காங்களோ, அம்மா என்ன பண்றாங்க, தன்னுடைய குழந்தை தொலைஞ்சு போயிட்டான், தொலைஞ்சு போன குழந்தை என்ன பண்றாங்க, கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துட்டாங்க. கூட்டிட்டு வந்துட்டு, சனியனை இனிமேல் எங்கேயா போனா உன்னை தொலைச்சு போடுவேன், உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது எங்கேயாவது போயிட்டாங்கன்னா அது அம்மாவே கிடையாது. அந்த அம்மா என்ன பண்ணும், உட்காந்து ஐயோ பத்து நாளா தொலைஞ்சு போயிட்ட, என்ன சாப்பிட்டோ தெரியலையேடா, உட்காந்து சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, நான் சாப்பாடை ஊட்டி அவன் சாப்பாடை சாப்பிட அதை பார்த்து ஆனந்தப்படுறாங்க இல்லையா? அப்படி பண்ண சாட்சின்னு சொல்லி சொல்றாரு. பகவான் என்ன பண்றாரு, நம்மளை உட்காந்து பார்த்துக்கிறாராம், பர்சனலா பாத்துக்கிறாரு. இந்த பக்தன் எப்படி சந்தோஷமா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பக்தனுடைய சந்தோஷத்தை பார்த்து பார்த்து ஆனந்தப்படுறதுனால அவனுக்கு பேர் என்ன சொல்றாரு, சாட்சி அப்படின்னு சொல்லுவார். சாக்ஷாத் ஈக்ஷதே, டைரக்டா பார்க்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்றார். சாக்ஷாத் திருஷ்டைர் சஞ்ஞானாம் இது சாட்சிஹி அப்படின்னு சொல்லி சொல்றார். இது எங்க பார்க்கலாம் அப்படின்னா மறுபடியும் அரே ராமாயணத்துல பார்க்கலாம். ராமாயணத்துல சுக்ரீவனும் ராமன் என்ன பண்றாங்க, ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. எப்படி ஃப்ரெண்ட் ஆனாங்க தெரியுமா? ஹனுமான் தான் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணி வச்சார். எப்படி ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணி வச்சாரு, நெருப்பை மூட்டி எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களோ அது போல நெருப்பை மூட்டினார். நெருப்பை மூட்டி ரெண்டு பேரும் நெருப்புல பிரணா பிரமாணம் பண்ணுங்க, நாங்க ரெண்டு பேரும் நண்பர்களாக இருப்போம், இனிமேல சத்தியம் பண்றோம். ஃப்ரெண்ட்ஷிப்லாம் அப்படி பண்ண முடியாது. யாரா அப்படி பண்ண முடியுமா? டேய் இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருக்கும்டா, சத்தியம் பண்ணி கொடுறா அப்படின்னா யாரும் ஃப்ரெண்ட்லாம் பண்ண முடியாது. ஃப்ரெண்டுன்றது இதயத்துல இருந்து வருது. ஆனா என்ன பண்றாங்க, ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப இந்த மாதிரி ஒரு வினோதமான ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுத்தி வைக்கிறார்.
ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுத்தின பின்னாடி அதுக்கப்புறம் சொல்றாங்க, ராமர் சுக்ரீவன் என்ன பண்ணானா, அதுக்கப்புறம் ராமரை விட்டு பிரியறதே கிடையாது. எப்ப பார்த்தாலும் ராமர்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பானா. சாப்பிடும் போது பேசுறது, அங்க நடந்து போகும்போது பேசுறது, குளிக்கும் போது பேசுறது, தூங்கிட்டு இருப்பானா. திடீர்னு சுக்ரீவன் எந்திரிப்பானா. தூங்கி நல்லா ராமர் தூங்கிட்டு இருப்பார். ராமா எந்திரியேன், தூங்கிட்டு இருக்கியா? ஆமா, என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? தூங்கிட்டு உட்கார் உட்கார், என்ன விஷயம்? அன்னைக்கு அந்த வாலி இருக்கான் தெரியுமா, என்ன பண்ணான் தெரியுமா? அதே கதை தான் மறுபடியும் எத்தனை முறை போனாலும் அதே கதை தான் சொல்ல போறான். ஆனாலும் என்ன பண்ணா, சலிப்பே இல்லாம சொல்லிட்டு இருப்பான். நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், டே எத்தனை முறைடா சொல்ல, சும்மா தூங்குடா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். ஆனா ராமர் அப்படி கிடையாதான். எத்தனை முறை சொன்னாலும் அவன் கஷ்டத்தை சொல்லிக்கிறானே, சொல்லிக்கிறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சாங்களேன்னு என்ன பண்றான் ராமர், கேட்டுட்டே இருக்காராம். அமைதியா பொறுமையா கேட்டுட்டு இருக்காரு. சுக்ரீவன் ராமரை பாக்குறது நியாயம், ஏன்னா ராமர் அப்படிப்பட்ட பகவான். ஆனா வால்மீகி ரிஷி என்ன சொல்றாருன்னா, ராமரும் சுக்ரீவன் விட்டு பிரியறதே கிடையாதான். சுக்ரீவனையே பார்த்துட்டு இருக்காராம். எந்த ராமர் இத்தனை நாள் சீதையை பார்த்துட்டு இருந்தாரோ அந்த ராமர் இப்ப யாரை பார்த்துட்டு இருக்காரு? ஒரு குரங்கை பார்த்துட்டு இருக்காரு. ஏன் குரங்கிட்ட அவ்வளோ அழகா இருக்கு? கிடையாது. அந்த குரங்கு தன்னுடைய நண்பனா மாறிடுச்சு இல்லையா? அந்த நண்பனா மாறதுக்கு காரணம் யாரு? ஹனுமான். சோ ஹனுமான் இவனை என்னிடம் சேர்த்ததுனால இவனை பார்த்துக்க வேண்டிய கடமை என்னுடையது அப்படின்றது என்ன பண்ணாரு பகவான், ஏத்துக்கிட்டாரு. சோ அப்படிதான் நம்மளும் எப்ப ஆச்சாரியர் நம்மளை கொண்டு வந்து சேர்த்துட்டாங்களோ பகவானுடைய கையில, பகவான் என்ன பண்றாரு, நம்மள பர்சனலா பாத்துக்கிறாரு. நம்மள பர்சனலா பாத்துக்கணும்னா யார் வேணும்? ஒரு ஆச்சாரியனுடைய ரெக்கமெண்டேஷன். நம்மளா போய் என்னன்னா யாருடா நீ நவுந்து போடான்னு சொல்லி அமுச்சு வச்சிருவாங்க. ஸோ ஹனுமானுடைய சங்கத்தினால சுக்ரீவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் கிடைச்சதா. ராமர் அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, சுக்ரீவனையே பார்த்துட்டு இருக்காரு. அதான் சொல்றாரு சாட்சி. சுக்ரீவனுடைய சிரிப்பு, சுக்ரீவனுடைய சந்தோஷம், சுக்ரீவனுடைய ஏக்கம் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து எல்லாம் செஞ்சு வச்சாராம். அதனால அவருக்கு பேரு சாட்சி. அனன்யா சிந்தயந்தோமாம் ஏ ஜனா பரியுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யஹம். ஒரு ஆச்சாரியர் இதுக்கு உட்காந்து விளக்கம் எழுதிட்டு இருக்கார். எழுதிட்டு இருக்க மாதிரி சொல்றார், யோகக்ஷேமம் வகாம்யஹம், நான் என்னுடைய பக்தனை நேரடியாக வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார் கிருஷ்ணர். அவருக்கு நம்பிக்கை கிடையாது. ஏன்னா கிருஷ்ணருக்கு நிறைய வேலை இருக்கு, மேய்க்கிறது நிறைய பசுமாடு இருக்கு, ஆடுறது நிறைய கோபிஸ் இருக்காங்க, விளையாடுறது நிறைய பசங்க இருக்காங்க. இவங்கெல்லாம் விட்டு நம்மள போய் பகவான் பாத்துக்க போறாரு, நம்ம என்ன அவ்வளவு பெரிய ஆளா, இது சத்தியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, யோகக்ஷேமம் வகாம்யஹம் அப்படின்ற இடத்த என்ன பண்றாரு, அழிச்சிட்டு யோகக்ஷேமம் ததாம்யஹம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு போயிட்டார். குளிக்க போயிட்டார். குளிக்க போன பின்னாடி அந்த வீட்டுல அவங்க அம்மா ம- மனைவி மட்டும்தான் இருக்காங்க. வீட்டை தட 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 தடன்னு கதவை சத்தம் தட்டுற சத்தம் கேக்குது. கதவை திறந்து பார்த்தா ரெண்டு பசங்க, ஒரு வெள்ளை பையன் ஒரு கருப்பு பையன், ரெண்டு பேரும் நின்று இருக்காங்க. ரெண்டு பேரும் ஃபுல்லா மூட்டை ஃபுல்லா சாமானை கொண்டு வந்திருக்காங்க. அம்மா இதை வாங்கிக்கோங்க, அம்மா இதை வாங்கிக்கோங்க. யாருடா நீங்க பசங்களா? தெரியல, நாங்க கடையில வேலை செய்யறோமா. சரி என்னடா இந்த மூட்டை? உங்க கணவர் தான் கொடுத்து அமிச்சாரு, வீட்டுக்கு தேவையான சாமான்லாம் கொடுத்து அமிச்சாரு. சரி கொடுத்து அமிச்சாரு, ஏன்டா அழுதுட்டு இருக்கீங்க? உங்க கணவன் உங்க ஹஸ்பண்ட் ரொம்ப கோவக்காரா இருப்பார் போல இருக்கு, நல்லா சாத்து சாத்து எங்களை போட்டு சாத்திட்டார். ஏன் கணவன்லாம் சாத்தான் அப்படிலாம் அடிக்க மாட்டாரு, நீங்களே பாருமான்னு சொல்லி முன்னாடி முதுகு காட்டுறாங்க. முதுகு காட்டுனா ஒரே கோடா கிடக்கு.
என்ன பண்றான், உங்க கணவர் உங்க ஹஸ்பண்ட் வரதுக்கு நான் ஓடி போயிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு மூட்டையை வச்சுட்டு ஓடியே போயிட்டாங்க அவங்க ரெண்டு பேரும். அவர் குளிச்சுட்டு மெதுவா வரார். வந்த பின்னாடி இவர் கிடையாது, அவர் வரார் இல்லையா, ஆச்சாரியர் யார் எழுதினாரோ அவர் வரார். ஸோ வந்த பின்னாடி என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்க மனைவி வந்த உடனே சொல்றாங்க, ஏங்க அவங்க இப்படி எல்லாம் பண்ணுவீங்களா நீங்க, உங்களுக்கு புத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஏன் என்ன பண்ண, சின்ன பசங்களை போய் யாராவது இப்படி அடிப்பாங்களா? நான் யாரையும் அடிக்கலையேம்மா. இல்லைங்க நீங்க அடிச்சாதான் சொன்னாங்க, ரெண்டு மூட்டையை வேற கொண்டு வந்து வச்சிருங்க. ஐயோ பக்கத்து வீட்டு அட்ரஸ்க்கு தான் வந்திருக்கும், நீ ஏன் நம்ம வீட்டுல வாங்கி வச்ச? இல்ல உங்க பேர் சொல்லி உங்க வீட்டுல தான் கொடுத்துட்டு போனாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருந்தா பசங்க, ஒருத்தன் நல்லா கருப்பா சுருட்ட முடியோட நல்லா குண்டு குண்டுன்னு இருந்தான், ஒருத்தன் நல்லா வெள்ளையா இருந்தான். அந்த ரெண்டு பசங்க தான் வந்தாங்க. ஓஹோ கிருஷ்ணா நீங்க தான் வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் புரியுது. அப்பதான் அங்க சொல்றாங்க, அவங்க பின்னாடி நீங்க அடிச்சு வச்சிருங்கன்னு சொல்லி சொன்னாங்களே, அப்பதான் அந்த பகவத்கீதை எடுத்து பாக்குறாங்க. அந்த பகவத்கீதை நம்ம அடிச்சு வச்ச இடம் அங்க தெரிஞ்சிருக்கு. ஸோ அப்ப பகவத்கீதையில நீங்க எழுதும் போது கொஞ்சம் பார்த்து எழுதுங்க, புக்கில் எதுவும் எழுதாதீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பகவத்கீதை எடுத்து வச்சுட்டு எல்லா இடத்துலையும் கிறுக்கி கிறுக்கி வச்சிருப்பாங்க. அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா பகவத்கீதையும் கிருஷ்ணருக்கும் எந்த விதமான வித்தியாசம் கிடையாது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, பகவத்கீதையை இருக்கும் அதை கொண்டு போய் மொபைல் ஃபோனை மேலே வச்சிருவாங்க. பகவத்கீதை ஸ்டாண்ட், மொபைல் ஸ்டாண்ட், என்னது Bhagavad Gita as it is, Bhagavad Gita as it is mobile ஸ்டாண்டா மாறி போயிடுச்சு. அப்படின்னா கிருஷ்ணனோட தலையில மொபைல் வச்ச மாதிரி அர்த்தம். யாராவது வைப்பாங்களா கிருஷ்ணனோட தலையில பூ வேணா வைக்கலாம். ஸோ அப்படி என்ன பண்ணக்கூடாது, நம்ம இந்த மாதிரி பகவத்கீதையை கையாளக்கூடாது. பகவத்கீதை கிருஷ்ணருக்கு சமமானது. ஸோ அப்படி பகவான் என்ன பண்றாரு, நேரடியா நானே வந்து பாத்துக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு. அதனால பகவானுக்கு பேரு சாட்சிஹி அப்படின்னு சொல்லி சொல்றாரு.